ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இரகசியம் தொடர்ச்சி. மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித். நீங்கள் எதுவும் இல்லாத நிலையிலிருந்து துவக்கலாம். அதிலிருந்து வழி ஏதுமற்ற அந்த நிலையிலிருந்து ஒரு வழி பிறக்கும். உங்களுக்கு தேவைப்படுபவையெல்லாம் நீங்களும் பொருட்களை உங்களுக்கு தருவித்து தரக்கூடிய உங்கள் சிந்தனை திறனும் மட்டும்தான். மனித வரலாறு முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்ட படைக்கப்பட்ட அனைத்துமே ஒரே ஒரு சிந்தனையிலிருந்து தான் துவங்கின. அந்த ஒரு சிந்தனையிலிருந்து வழி பிறந்தது. புலப்படா தளத்திலிருந்து புலப்படும் தளத்திற்கு அவை வந்து சேர்ந்தன. ஜாக் கேன்ஃபீல்டு. இரவில் சென்று கொண்டிருக்கும் ஒரு காரை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அக்காரின் விளக்கு வெளிச்சம் நூறு இருநூறு அடி தொலைவு வரைதான் தெரியும். ஆனால் அதன் உதவியுடன் இருட்டில் உங்களால் கலிபோர்னியாவிலிருந்து நியூயார்க் வரை சென்றுவிட முடியும். ஏனெனில் உங்களுக்கு தெரிய வேண்டியது எல்லாம் அடுத்த இருநூறு அடிகள் மட்டும்தான். அப்படித்தான் வாழ்க்கையும் நம் கண்முன் விரிகிறது. அதற்கு அடுத்த இருநூறு அடி நம் கண்முன் விரியும். அதற்கு பின் அடு அதற்கு அடுத்த இருநூறு அடி என்று நம்பினால் போதும். உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து உங்கள் கண்முன் விரிந்து கொண்டே வரும். இறுதியாக நீங்கள் உண்மையில் எங்கு சென்று அடைய வேண்டும் என்று விரும்பினீர்களோ அவ்விடத்தை அடைந்து விடுவீர்கள். ஏனெனில் நீங்கள் விரும்பியிருந்தது அதைத்தானே. பிரபஞ்சத்தை நம்புங்கள், விசுவாசமாயிருங்கள், பற்றுறுதி கொள்ளுங்கள், நம்பிக்கை வையுங்கள். இரகசியம் பற்றிய அறிவை நான் எப்படி திரைக்கு கொண்டு வர போகிறேன் என்பது குறித்து எனக்கு துளிக்கூட யோசனை இருக்கவில்லை. கடைசியாக அது எப்படி இருக்க வேண்டும் என்ற காட்சியை மனக்கண்ணில் நிலை கொள்ள செய்தேன். அதை தெல்ல தெளிவாக என் மனத்தில் பார்த்தேன். என் முழு ஆற்றலுடன் அதை உணர்ந்தேன். இரகசியம் திரைப்படத்தை உருவாக்க தேவையான அனைத்தும் எங்களிடம் வந்து சேர்ந்தன. முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வையுங்கள். மொத்த மாடிப்படியையும் நீங்கள் பார்க்க வேண்டியது இல்லை. வெறுமனே முதலடி எடுத்து வையுங்கள். Doctor Martin Luther King Junior. ரகசியமும் உங்களது உடலும். தாங்கள் அதிக பருமனாக இருப்பதாக உணர்பவர்களும் எடையை குறைக்க வேண்டும் என்று விரும்புபவர்களும் படைப்பாற்றல் செயல்முறையை எவ்வாறு உபயோகிக்கலாம் என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். முதலில் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எடை குறைப்பு என்பதில் நீங்கள் உங்களது முழு கவனத்தையும் செலுத்தினால் இன்னும் அதிகமாக எடையை குறைக்க வேண்டிய சூழலை நீங்கள் கவர்ந்தெழுப்பீர்கள். அதனால் எடையை குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு, இக்காரணத்தால் தான் உணவை குறைத்து உடல் எடையை கட்டுப்படுத்தும் முறைகள் பலன் தருவதில்லை. உங்கள் கவனம் எடை குறைப்பில் இருப்பதால் தொடர்ந்து எடையை குறைத்து கொண்டே இருக்க வேண்டிய நிலையை நீங்கள் கவர்ந்திழுக்கிறீர்கள். இரண்டாவதாக அறிய வேண்டியது, அதிக பருமனாக இருக்கும் நிலை உங்கள் எண்ணங்கள் மூலம் உருவானதுதான் என்பது. இதை வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், யாராவது ஒருவர் அதிக பருமனாக இருந்தால் அந்த நபர் அறிந்துள்ளாரோ இல்லையோ, அது பருமன் குறித்த அவரது எண்ணங்களில் இருந்துதான் வருகிறது. ஒருவர் ஒல்லியாக இருத்தல் குறித்த எண்ணங்களை கொண்டிருக்கும் போது அவரால் பருமனாக இருக்க முடியாது.
ஈர்ப்பு விதியின் நியதி அப்படி. தைராய்டு சுரப்பி மெதுவாக வேலை செய்கிறது, வளர்சிதை மாற்றம் மெதுவாக இருக்கிறது, அல்லது உடல்வாகு பரம்பரை பரம்பரையாக வருவது என்று கூறப்படுபவை எல்லாம் மாறுவேடம் தரித்து வரும் பருமன் குறித்த எண்ணங்கள்தான். இப்படிப்பட்ட கருத்துக்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பொருந்தும் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை நம்பினால் அது உங்களது அனுபவமாக மாறிவிடும். நீங்கள் தொடர்ந்து பருமனாக இருந்து வரும் சூழலை உங்களை நோக்கி கவர்ந்திருப்பீர்கள். எனக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு என் உடல் எடை கூடிவிட்டது. பெண்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு எடையை குறைப்பது சிரமம், அதுவும் இரண்டாவது குழந்தைக்கு பிறகு மிக மிக சிரமம் என்ற தகவல்களை படித்ததாலும் காது கொடுத்து கேட்டதனாலும் எனக்கு இது ஏற்பட்டது என்பதை நான் அறிவேன். அத்தகைய பருமன் குறித்த எண்ணங்களை நான் வலிந்து கூவி அழைத்து என் அனுபவமாக்கி கொண்டேன். நான் உண்மையிலேயே பருமனானேன். அதை குறித்து கவனம் செலுத்த செலுத்த மேலும் மேலும் பருமனானேன். பருமனை நான் கவர்ந்து இழுத்தேன். என் சிறிய உருவத்தில் நூற்றி நாற்பத்தி மூன்று பவுண்ட் எடை மிகவும் பருமனாக தெரிந்தது. இவை அனைத்தும் நான் கொண்டிருந்த பருமன் குறித்த எண்ணங்களால் தான் விளைந்தன. எடை கூடுவதற்கு உணவுதான் காரணம் என்பது பொதுவான எண்ணமாகும். நானும் என் எடை கூடியதற்கு காரணம் உணவுதான் என்று எண்ணினேன். இத்தகைய நம்பிக்கையால் எந்தவித பலனும் இல்லை. இப்போது நினைத்து பார்த்தால் அபத்தமாக இருக்கிறது. எடை கூடுவதற்கு காரணம் உணவு அல்ல, எடை கூடுவதற்கு உணவுதான் காரணம் என்னும் உங்களது எண்ணம்தான் அதற்கு காரணம். எண்ணங்கள் தான் எல்லாவற்றிற்கும் மூல காரணம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மற்றவை எல்லாம் அந்த எண்ணத்தின் விளைவாக ஏற்படுபவையே. கச்சிதமான எண்ணங்களை சிந்தியுங்கள். அதன் விளைவு கச்சிதமான எடையாகத்தான் இருக்க முடியும். நம்மை கட்டுப்படுத்தும் எண்ணங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகட்டும். உணவு உங்கள் எடை கூடுவதற்கான காரணமாகாது. அப்படி நீங்கள் சிந்திக்காத வரை. கச்சிதமான எடை என்பது உங்களுக்கு நல்ல உணர்வை ஊட்டும் எடைதான். மற்ற எவருடைய அபிப்பிராயமும் இங்கு முக்கியமல்ல. எந்த எடை உங்களுக்கு நல்ல உணர்வை ஊட்டுகிறதோ அதுதான் முக்கியம். ஒல்லியாக இருந்து கொண்டு கடோத்கஜன் போல சாப்பிடும் யாராவது ஒருவரை உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். அவர் பெருமையாக கூறுவார், நான் எனக்கு பிடித்த எதை வேண்டுமானாலும் சாப்பிடுவேன், ஆனால் எப்போதும் சரியான எடையுடனேயே இருப்பேன். அதனால் அவர்களிடம் பிரபஞ்சம் என்கிற அலாவுத்தீன் பூதம் தங்கள் கட்டளையின் பாக்கியம் என்று கூறுகிறது. படைப்பியக்க செயல் திட்டத்தை பயன்படுத்தி கச்சிதமான எடையையும் உடலையும் கவர்ந்திழுக்க இந்த மூன்றடுக்கு திட்டத்தை பின்பற்றவும். முதற்படி, கேளுங்கள். நீங்கள் என்ன எடை இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த கச்சிதமான எடை வந்தவுடன் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதை உங்கள் மனக்கண்ணில் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பும் எடையில் உங்கள் உங்களது புகைப்படம் இருந்தால் அதை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை அடிக்கடி பார்த்து வாருங்கள். அப்படி இல்லையெனில் அப்படிப்பட்ட உருவம் கொண்டவர்களின் படங்களை பெற்று அவற்றை அடிக்கடி பார்த்து வாருங்கள்.
இரண்டாம் படி நம்புங்கள். நீங்கள் அந்த கச்சிதமான எடையை பெறுவீர்கள் என்று நம்ப வேண்டும். அதை ஏற்கனவே பெற்றுவிட்டதாக உணர வேண்டும். நீங்கள் கற்பனையின் மூலமும் போலியாக நடிப்பதன் மூலமும் பாவனை விளையாட்டு மூலமும் அந்த கச்சிதமான எடை உங்களுடையதாகிவிட்டதாக உணர வேண்டும். அந்த கச்சிதமான எடையை நீங்கள் பெற்று கொண்டிருப்பதாக கற்பனை செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பெற விரும்பும் அந்த எடையை எழுதி உங்கள் எடை இயந்திரம் எடை காட்டும் இடத்தில் ஒட்டி வைத்து விடுங்கள். அல்லது எடை பார்ப்பதை நிறுத்தி விடுங்கள். நீங்கள் என்ன கேட்டுள்ளீர்களோ அதற்கு முரண்பாடாக இருக்கும் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்பாடுகளை தவிர்த்து விடுங்கள். தற்போதுள்ள எடைக்கு ஏற்ற உடைகளை வாங்காதீர்கள். நம்பிக்கையுடன் நீங்கள் கச்சிதமான எடை வந்தவுடன் எந்த உடை பொருத்தமாக இருக்குமோ அந்த உடை மீது கவனம் செலுத்துங்கள். கச்சிதமான எடையை ஈர்ப்பது என்பது பிரபஞ்சத்தின் பொருட்பட்டியலில் உள்ளவற்றை வாங்க முனைவதற்கு ஒப்பானது. பொருட்பட்டியலை புரட்டுங்கள். கச்சிதமான எடையை தேர்ந்தெடுங்கள். அது வேண்டும் என்று கேளுங்கள். அது கண்டிப்பாக உங்களை வந்தடையும். நீங்கள் விரும்பிய எடையுடன் இருக்கும் நபர்களை பார்த்து வியந்து பாராட்டி உங்களுக்குள்ளாக புகழ்ந்து கொள்வதை உங்களுடைய நோக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவர்களை தேடிச் செல்லுங்கள். அவர்களை வியந்து பாராட்டும் போது, அந்த உணர்வை பெறும்போது அதை நீங்களும் பெற வேண்டிய அழைப்பு விடுக்கிறீர்கள். நீங்கள் எடை கூடிய மனிதர்களை பார்த்தால் அவர்களை உற்று கவனிக்காதீர்கள். உடனடியாக நீங்கள் வரித்து கொண்டுள்ள அந்த கச்சிதமான உடல் குறித்த கற்பனை படத்தை நோக்கி மனதை திருப்பி அதை உணருங்கள். மூன்றாம் படி பெறுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்க வேண்டும். உங்களை பற்றி நீங்கள் மகிழ்ச்சியாக உணர வேண்டும். இது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் உங்களது உடலை பற்றி இப்போது உங்களுக்கு ஒரு மோசமான எண்ணம் இருந்தால் உங்களால் கச்சிதமான எடையை கவர்ந்தெழுக்க முடியாது. உங்களது உடலை பற்றி உங்களிடம் மோசமான உணர்வு இருந்தால் அது ஒரு சக்திமிக்க உணர்வு என்பதால் உங்கள் உடலை பற்றி மோசமாக உணரும் எண்ணங்களையே தொடர்ந்து ஈர்த்து வருவீர்கள். நீங்கள் உங்களது உடலை குறை கூறிக்கொண்டு அதில் குற்றம் கண்டுபிடித்து கொண்டிருந்தால் நீங்கள் ஒருபோதும் மாறமாட்டீர்கள். உண்மையில் அதிக எடையைத்தான் கவர்ந்து இழுப்பீர்கள். உங்களுடைய உடலின் ஒவ்வொரு அங்குலத்தையும் போற்றி புகழுங்கள். உங்களை பற்றிய கச்சிதமான விஷயங்களை நினைத்து பாருங்கள். சந்தோஷமான எண்ணங்களை பற்றி சிந்தித்து உங்களை பற்றி மகிழ்வாக எண்ணும் போது கச்சிதமான எடை குறித்த அலைவரிசையில் நீங்கள் இருப்பீர்கள். அந்த கச்சிதம் உங்களிடம் வந்து சேர ஆணையிடுங்கள். உணவு உண்ணுவது குறித்து வாலஸ் வால்டில்ஸ் தனது புத்தகம் ஒன்றில் ஒரு அற்புதமான விஷயத்தை குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் உணவு உண்ணும்போது அதை மென்னுவதில் உங்கள் கவனம் முழுவதையும் செலுத்துமாறு அதில் பரிந்துரை செய்கிறார். மனதை நிகழ்காலத்தில் இருத்தி உண்ணும் உணர்வை அனுபவிக்க வேண்டும். மனம் வேறு இடத்தில் அலைப்பாய அனுமதிக்க கூடாது. வாயில் போட்டு சுவைத்து விழுங்கும் அனுபவத்தில் லயித்துவிட வேண்டும். அடுத்த முறை உணவருந்தும் போது முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் சாப்பிடும்போது அதிலேயே முழு கவனமும் செலுத்தும் போது உணவின் சுவை பெருகி அற்புதமாகிறது. உங்கள் மனதை அலைப்பாய விட்டால் சுவை காணாமல் போய்விடுகிறது.
நாம் உணவு உண்ணும் போது அந்த இடத்தில் இருந்தால் இன்பமான அந்த அனுபவத்தில் மொத்த கவனத்தையும் செலுத்தினால் அந்த உணவு நம் உடலில் சரியாக செரித்து விடுகிறது என்பதால் அதன் விளைவு கச்சிதமாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். என் உடல் எடை குறித்த கதை இப்படி முடிகிறது. இப்பொழுது நான் நூற்று பதினாறு பவுண்ட் கச்சிதமான எடையை கொண்டிருக்கிறேன். நான் விரும்பும் அனைத்தையும் உண்கிறேன். அதனால் உங்களுடைய கவனம் முழுவதும் உங்களது கச்சிதமான எடையில் இருக்கட்டும். எவ்வளவு காலம் பிடிக்கும்? முனைவர் ஜோ விட்டாலே மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் மற்றொரு விஷயம் இதுதான். அந்த காரை பெற எனக்கு எவ்வளவு காலம் பிடிக்கும், அல்லது அந்த உறவை அல்லது அந்த பணத்தை பெற எனக்கு எவ்வளவு காலம் பிடிக்கும்? இதற்கு முப்பது நிமிடம் பிடிக்கும், அதற்கு மூன்று நாட்கள் பிடிக்கும், அல்லது முப்பது நாட்கள் பிடிக்கும் என்று தெரிவிக்கும் விதிமுறை புத்தகம் எதுவும் என்னிடம் இல்லை. நீங்கள் எந்த அளவு பிரபஞ்சத்தோடு ஐக்கியப்பட்டு உள்ளீர்கள் என்பதை பொறுத்தது அது. காலம் என்பது மாயை. ஐன்ஸ்டீன் அதை நமக்கு எடுத்துரைத்துள்ளார். ஆனால் இதை இப்போதுதான் முதல் முறையாக கேள்விப்படுகிறீர்கள் என்றால் அதை உள்வாங்கிக் கொள்வதில் உங்களுக்கு சிரமம் இருக்கலாம். ஏனெனில் ஒன்றிற்கு பிறகு மற்றொன்று என்று நடைபெறுவதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். குவாண்டம் இயற்பியலாளர்களும் ஐன்ஸ்டீனும் எல்லாமே ஒரே சமயத்தில் நிகழ்கின்றன என்று கூறுகின்றனர். காலம் என்ற ஒன்று இல்லை என்ற கருத்தை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு விட்டால் நீங்கள் வருங்காலத்தில் வேண்டும் என்று விரும்பும் அனைத்தும் ஏற்கனவே இருக்கிறது என்பதை உங்களால் உணர முடியும். அனைத்தும் ஒரே சமயத்தில் நிகழ்கிறது என்றால் நீங்கள் விரும்பும் விஷயங்களோடு உங்களின் பிரதி ஏற்கனவே இருக்கிறது. நீங்கள் விரும்புவதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க பிரபஞ்சத்திற்கு ஒரு சொடுக்கு போடும் நேரம் மட்டுமே போதும். உங்களுக்கு அந்த அனுபவம் தாமதமாகிறது என்றால் அது ஏற்கனவே கிடைத்துவிட்டது என்று நீங்கள் நம்புகிற மனதில் அறிந்துள்ள உணர்ந்துள்ள இடத்தை அடைவதில் உள்ள தாமதம்தான் அதற்கு காரணமாக இருக்க முடியும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த அலைவரிசைக்கு செல்ல வேண்டியது நீங்கள்தான். பின் அது கண்டிப்பாக தோன்றும். டாப்டாயில் பிரபஞ்சத்தை பொறுத்தவரை அளவு ஒரு விஷயமே அல்ல. அறிவியல் தளத்திலிருந்து பார்த்தால் நாம் கடுகளவு என்று கருதும் ஒன்றை ஈர்ப்பதற்கு ஆகும் சிரமத்தை விட மிக பெரியது என்று கருதும் ஒன்றை ஈர்ப்பதற்கு ஆகும் சிரமம் ஒன்றும் அதிகமானது அல்ல. பிரபஞ்சம் அனைத்தையும் முயற்சி ஏதுமின்றி செய்கிறது. ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை, முயற்சி ஏதும் அதற்கு தேவைப்படுவதில்லை. அப்படி ஒரு மாபெரும் வடிவமைப்பு அது. எல்லாமே உங்கள் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்தது. நாம் அதற்கு எந்த இடத்தை அளிக்கிறோம் என்பதில் இருக்கிறது. இது பெரியது, இதற்கு காலம் பிடிக்கும். இது மிக சிறியது, அதற்கு ஒரு மணி நேரம் போதும். இவையெல்லாம் நாம் வரையறுத்திருக்கும் விதிகள். பிரபஞ்சத்தை பொறுத்தவரை விதிகள் என்பது கிடையாது.
இப்போது அது உங்களிடம் இருப்பதாக உணரும் உணர்வுகளை அழியுங்கள். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், பிரபஞ்சம் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். பிரபஞ்சத்திற்கு காலம் கிடையாது, அளவு வேறுபாடுகள் கிடையாது. ஒரு டாலரை பெறுவது எவ்வளவு எளிதோ அதே அளவு எளிதானதே ஒரு மில்லியன் டாலரை பெறுவதும். அவை இரண்டிற்கும் செயல்முறை ஒன்றுதான். ஒன்று வேகமாக வருவதற்கும் மற்றொன்று தாமதமாக வருவதற்கும் ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். ஒரு மில்லியன் டாலர் என்பது ஏராளமான பணம், ஒரு டாலர் என்பது மிகச்சிறியது என்று நீங்கள் நினைப்பதுதான் அதற்கு காரணம். டாட்டாயில் சிலருக்கு சிறிய விஷயங்களை பெறுவது சுலபமாக இருப்பதால் சிறிய ஒன்றிலிருந்து நாம் துவங்கலாம். உதாரணமாக ஒரு டம்ளர் காஃபி. இன்று ஒரு டம்ளர் காஃபியை கவர்ந்திழுக்கப் போவதாக ஒரு சுய பிரகடனம் செய்து கொள்ளுங்கள். டாப் ப்ராக்டர். நீங்கள் வெகு நாட்களாக சந்திக்காத ஒரு நண்பருடைய உருவத்தை கற்பனை செய்து கொள்ளுங்கள். எப்படியோ யாராவது ஒருவர் அந்த நண்பரை பற்றி உங்களிடம் பேசத் துவங்கலாம். அந்த நபர் உங்களை தொலைபேசியில் அழைக்கலாம் அல்லது அவரிடமிருந்து கடிதம் வரலாம். சிறிய ஒன்றிலிருந்து துவக்குவது ஈர்ப்பு விதியின் சக்தியை நீங்கள் நேரடியாக அனுபவித்து உணர்ந்து கொள்ள ஒரு எளிய வழியாகும். இதை தன் வாழ்வில் செய்த ஒரு இளைஞனின் கதையை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அவன் ரகசியம் திரைப்படத்தை பார்த்துவிட்டு சிறிய விஷயம் ஒன்றிலிருந்து துவங்கலாம் என்று முடிவு செய்தான். அவன் தன் மனதில் ஒரு பறவை இறகை கற்பனை செய்து கொண்டான். அது தனித்துவமாக இருக்குமாறு பார்த்து கொண்டான். அந்த இறகில் தனித்துவமான அடையாளம் ஒன்றையும் கற்பனையாக இட்டு கொண்டான். அந்த இறகு அவனை வந்தடையும் போது அது ஈர்ப்பு விதியை அவன் பயன்படுத்தியதால் வந்த இறகுதான் என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி உறுதி செய்து கொள்வது எளிது என்பதால் அப்படி செய்தான். இரு தினங்கள் கழித்து அவன் நியூயார்க் நகர தெரு ஒன்றில் உள்ள ஒரு உயர்ந்த கட்டிடத்தின் உள்ளே நுழைய இருந்தான். அப்போது தற்செயலாக கீழே பார்த்தான். ஏன் அப்படி செய்தான் என்பது அவனுக்கு தெரியாது. அவனது காலடியில் ஒரு இறகு கிடந்தது. அந் அது ஏதோ ஒரு இறகு அல்ல, அவன் கற்பனை செய்து வைத்திருந்த அதே இறகு. அவன் கற்பனையில் குறிப்பிட்டிருந்த அந்த தனித்துவமான அடையாளத்துடன் கூடிய இறகுடன் அது அப்படியே ஒத்திருந்தது. அக்கணத்தில் அவனுக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஈர்ப்பு விதியின் உச்சக்கட்ட செயல்பாடுதான் அது என்பது புரிந்துவிட்டது. தன் மனதின் சக்தி கொண்டு எதையும் தன்னிடம் இழுக்கக்கூடிய அற்புத ஆற்றலும் திறமையும் தனக்கு இருப்பதை அவன் உணர்ந்து கொண்டான். இப்பொழுது முழு நம்பிக்கையுடன் இன்னும் பெரிய விஷயங்களை படைக்க அவன் தயாராகிவிட்டான். டேவிட் ஷிர்மர், முதலீட்டு பயிற்சியாளர், ஆசிரியர் மற்றும் செல்வ செழிப்பு வல்லுநர். நான் போகும் இடங்களில் எல்லாம் என் காரை நிறுத்த எனக்கு இடம் கிடைக்கும் விதத்தை பார்த்து மக்கள் அசந்து போய்விடுவர். ரகசியத்தை புரிந்து கொண்டதிலிருந்து இதை நான் செய்து வருகிறேன். என் காரை குறிப்பாக எந்த இடத்தில் நிறுத்த வேண்டும் என்பதை என் மன ஓவியத்தில் பதிந்து கொள்வேன். தொன்னூற்று ஐந்து சதவிகித சமயங்களில் அவ்விடம் எனக்காக காத்திருக்கும். மீதி ஐந்து சதவீத சமயம் நான் அடுத்தவர் அவ்விடத்தை காலி செய்வதற்காக ஓரிரு நிமிடங்கள் காத்திருக்க நேரிடும். இது எனக்கு ஒவ்வொரு முறையும் நிகழ்கிறது. எனக்கு எப்போதும் நான் நினைக்கும் இடத்தில் என் காரை நிறுத்த இடம் கிடைக்கும் என்று கூறும் ஒருவருக்கு அப்படியே கிடைத்து வருவது ஏன் என்பதை நீங்கள் இப்போது புரிந்து கொண்டிருக்கலாம். அல்லது நான் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி, எனக்கு எப்போதும் வெற்றி கிட்டும் என்று கூறும் நபர் எல்லா நேரங்களிலும் ஒன்றன் பின் ஒன்றாக எல்லா விஷயங்களையும் எப்படி வென்று வருகிறார் என்பதும் இப்போது உங்களுக்கு தெளிவாகி இருக்கும். இவர்கள் அதை முன்னதாகவே எதிர்பார்த்து இருக்கின்றனர். பெரிய விஷயங்களை எதிர்பார்க்க துவங்குங்கள். அப்படி செய்கிற போது நீங்கள் உங்களது எதிர்கால வாழ்க்கையை நிகழ்காலத்திலேயே படைக்க துவங்குவீர்கள். உங்களது நாளைய தினத்தை இன்றையே படைத்திடுங்கள். இன்று நீங்கள் அடுத்து செய்யவிருக்கும் செயல் உட்பட உங்களது வாழ்க்கை முழுவதையும் ஈர்ப்பு விதியை உபயோகித்து உருவாக்கி கொள்ளலாம். பிரெண்டிஸ் மல்ஃபோர்டு என்னும் ஆசான் தனது படைப்புகளில் ஈர்ப்பு விதி பற்றியும் அதை எப்படி உபயோகிப்பது என்பது குறித்தும் மிகுந்த நுண்ணறிவுடன் விளக்குகிறார். எந்த ஒரு தினத்தையும் முன்னதாகவே எண்ணத்தால் திட்டமிடுதலின் முக்கியத்துவத்தை அவர் இவ்வாறு எடுத்துரைக்கிறார். என்னுடைய பயணம் இனிதாக இருக்கப் போகிறது என்றோ, என் விஜயம் மகிழ்ச்சிகரமாக அமையப் போகிறது என்றோ உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளும் போது நீங்கள் அந்த இடத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே உங்களது பயணம் அல்லது விஜயம் இனிமையாக இருப்பதை உறுதி செய்ய சில சக்திகளையும் ஐம்பூதங்களையும் அங்கு அனுப்பி வைக்கிறீர்கள். அதே போல ஒரு இடத்திற்கு செல்வதற்கு முன்போ, பயணிப்பதற்கு முன்போ, சாமான்கள் வாங்கச் செல்வதற்கு முன்போ நீங்கள் மோசமான மனநிலையில் இருந்தாலோ, ஏதாவது கசப்பான அனுபவம் ஏற்படும் என்று பயந்து அல்லது கவலையுற்று இருந்தாலோ, ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு கண்ணுக்கு புலப்படாத சக்திகளை நீங்கள் உங்களுக்கு முன்பாகவே அங்கு அனுப்பி விடுகிறீர்கள். நமது எண்ணங்கள், அதாவது நமது மனநிலை, ஒரு விஷயத்தை முன்னதாகவே நல்லதாகவோ கெட்டதாகவோ முடித்து வைக்க எப்பொழுதும் வேலை செய்து கொண்டே இருக்கின்றது. பிரெண்டிஸ் மல்ஃபோர்டு பிரெண்டிஸ் மல்ஃபோர்டு இதை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளிலேயே எழுதியுள்ளார். எப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி! ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வின் முன்பும் அது எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் என்று முன்னதாகவே சிந்திக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பதை இப்போது உங்களால் தெளிவாக கண்டுகொள்ள இயலும். அப்படி உங்களது தினத்தை அது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று முன்பே சிந்திக்காமல் செயல்பட்ட சமயங்களில் உங்களுக்கு நேர் எதிர்மாறான விஷய விளைவுகள் ஏற்பட்ட அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைத்திருக்கும். அதன் விளைவுகளில் ஒன்று, நாம் வேக வேகமாகவும் அவசர அவசரமாகவும் தினசரி காரியங்களை செய்ய வேண்டியிருப்பது. நீங்கள் இப்படி வேக வேகமாகவும் அவசர அவசரமாகவும் செயல்படும் போது உங்களது எண்ணங்களும் செயல்பாடுகளும் பயத்தை, உதாரணமாக தாமதமாகிவிடும் என்ற பயத்தை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளன என்பதையும், மோசமான விஷயங்கள் நடைபெறுவதை நீங்கள் முன்கூட்டியே உங்களை அறியாமலேயே திட்டமிட முயல்கிறீர்கள் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேக வேகமாக செயல்படுவதை தொடரும் போது உங்களை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக மோசமான நிகழ்வுகளை ஈர்ப்பீர்கள். அதோடு நீங்கள் வேக வேகமாகவும் அவசர அவசரமாகவும் இயங்குவதற்கான வருங்கால சந்தர்ப்பங்களையும் ஈர்ப்பு விதி உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் அதை நிறுத்திவிட்டு அந்த அலைவரிசையிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். மோசமான விஷயங்கள் உங்கள் பக்கம் வர வேண்டாம் என்று விரும்பினால் ஒரு சில நொடிகள் எடுத்துக்கொண்டு உங்களை வேறு அலைவரிசைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள்.
பலர் முக்கியமாக மேற்கத்திய சமுதாயங்களில் நேரத்தை துரத்தி கொண்டிருக்கின்றனர். பின்னர் தங்களுக்கு போதுமான நேரமில்லை என்று புகாரும் செய்கின்றனர். அவர்களிடம் போதுமான நேரம் இல்லாமல் போவதற்கும் ஈர்ப்பு விதிதான் காரணம். எனக்கு போதுமான நேரமே இல்லை என்ற எண்ணத்துடன் நீங்கள் இதுவரை தெரிந்து கொண்டிருந்தால் இனியாவது நேரம் எனக்கு தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது என்று அழுத்தம் திருத்தமாக பிரகடனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ளுங்கள். பல்வேறு விஷயங்களுக்காக காத்திருக்க செலவழிக்கும் நேரத்தை உங்களது வருங்கால வாழ்க்கையை உருவாக்குவதற்கான சக்திமிக்க நேரமாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து எங்காவது காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று கற்பனை செய்து கொள்ள அந்நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் எந்நேரத்திலும் எங்கு வேண்டுமானாலும் செய்ய முடியும். அப்படி செய்து உங்களது வாழ்க்கையின் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் தன் நன்னம்பிக்கை மிக்க ஒன்றாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வையும் முன்கூட்டியே தீர்மானித்துக் கொள்வதை ஒரு தினசரி பழக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யவிருக்கும் ஒவ்வொரு செயலும் எப்படி இருக்க வேண்டும் என்று முன்கூட்டியே உங்களது எண்ணங்களால் தீர்மானிப்பதன் மூலம் பிரபஞ்ச சக்திகளை முன்கூட்டியே அனுப்பி அதை முடித்து வைக்க செய்கிறீர்கள். அப்படி செய்யும் போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் நோக்கப்படி உருவாக்கி கொள்கிறீர்கள். ரத்தன சுருக்கமாய் ரகசியம். அலாவுத்தீனின் பூதத்தை போல ஈர்ப்பு விதியும் உங்களுடைய ஒவ்வொரு ஆணையையும் நிறைவேற்றும். நீங்கள் விரும்பியவற்றை மூன்று எளிய படிகள் மூலமாக உருவாக்க படைப்பியக்க செயல்முறை உங்களுக்கு உதவும். அவை கேளுங்கள், நம்புங்கள் மற்றும் பெறுங்கள் ஆகியவை. உங்களுக்கு வேண்டியதை பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது உங்கள் விருப்பம் குறித்த தெளிவை நீங்கள் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அத்தெளிவு நீங்கள் கேட்டதற்கு சமானம். நீங்கள் கேட்டது ஏற்கனவே கிடைத்துவிட்டது போல நடந்து கொள்வது, பேசுவது மற்றும் சிந்திப்பது ஆகியவை நம்பிக்கை கொள்வதாகும். கிடைத்துவிட்டது என்ற அலைவரிசையில் நீங்கள் ஒளிபரப்பும் போது அதை நீங்கள் பெற்றிட ஈர்ப்பு விதி மக்களை, நிகழ்வுகளை மற்றும் சந்தர்ப்பங்களை ஒருங்கிணைக்கும். உங்களது விருப்பம் நிறைவேற்றிவிட்ட பிறகு நீங்கள் எப்படி உணர்வீர்களோ அத்தகைய மன உணர்வை உண்டாக்கிக் கொள்வது பெற்றுக்கொள்ளுதலின் முக்கியமான அம்சம். மகிழ்ச்சியான மனநிலையுடன் இருப்பது உங்களுக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் அலைவரிசையில் உங்களை வைத்துவிடும். உடல் எடையை குறைக்க வேண்டுமானால் கவனத்தை எடை குறைப்பில் காட்டாதீர்கள். மாறாக கச்சிதமான எடையில் உங்களது கவனத்தை குவியுங்கள். உங்களுடைய கச்சிதமான எடையை உணர்வுபூர்வமாக உணருங்கள். அது உங்களை நோக்கி தானாகவே ஓடி வரும். நீங்கள் விரும்புபவற்றை உங்களுக்கு அளித்திட பிரபஞ்சத்திற்கு சொடுக்கு போடும் நேரம் கூட ஆகாது. ஒரு டாலரை தருவிப்பது எவ்வளவு எளிதோ அதே அளவு எளிதானதுதான் ஒரு மில்லியன் டாலரை தருவிப்பதும். ஒரு டம்ளர் காஃபி அல்லது கார் நிறுத்தும் இடம் போன்ற சிறிய விஷயங்களில் துவங்குவது ஈர்ப்பு விதி மீது நம்பிக்கை ஏற்பட சிறந்த வழி. ஏதாவது சிறிய விஷயம் ஒன்று தேவை என்று சக்தியுடன் கேளுங்கள். ஈர்க்கக்கூடிய உங்கள் சக்தியை நீங்கள் உணர உணர பெரிய விஷயங்களை ஈர்ப்பது பெரிய காரியமாக இருக்காது. நாளைய தினம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை முன்கூட்டியே சிந்தனை மூலம் உருவாக்கி கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையையும் உங்களது நோக்கப்படி உங்களால் அமைத்து கொள்ள முடியும். தொடரும். ஓம்.